சிவேரி இல்லை.
சிவில் தான் சாருங்க.
தாய், மகன், குழந்தை, மருமகள்.
என் தாய், மகள், மருமகள், குழந்தை.
இப்போ அவருடைய கட்டுமலைக்கு போனேன், சரியா? இப்போ தொழிலுக்காக பேசணுமா, ஒரு பொருளாதாரத்தை அமைத்து தரணுமா?
பொருளாதாரம்.
அமைத்து தரணும், மேலும் வைத்து கொடுக்கணும், அப்படித்தானே? உன்னுடைய தொழிலை மாற்றம் செய்து அதை விரிவாக்கி மேலோங்க வைக்கணும் என்பது உன் ஆசை, புரியுதா? அதுக்கு பொருளாதாரத்தை அமைத்து செலவாக்கும் சிந்தனை இல்லாம உருவாக்கி மேலோங்க வைத்து நீ நினைத்த இடத்துல வந்து வாங்கி கொடுத்தா போதும்ல. வேற என்ன கேட்கிற?
குடும்பம் நல்லபடியாக
அந்த செயல சிந்தனை எந்த பிரிவுகளும் வராது, புரியுதா? களங்கமும் ஏற்படாது. இதை ஒழுவாயா மாற்றி ஒத்துமையா இருப்பதற்கு வழிவகுத்து தருகிறேன். அமைத்து கொடுக்கிற கலங்க வேண்டாம். நீ இருக்கும் இடத்துல ஒரு விநாயகர் ஆலயம் ஒன்று இருக்கா?
ம். இருக்கு.
அதுக்கு சனிக்கிழமை 3 வாரம் நெய் தீபம் ஏற்றி கும்பிட சொல்லு, மாற்றம் உண்டாகு. ஜெயத்து கொடுத்துற கலங்க வேண்டாம். வேற என்ன கேட்கிற?
சாமி, கல்யாணம் முடிச்ச நாள்லேருந்து அந்த பொண்ணு அங்கேயே தான் இருக்குது. இப்போ தான் வந்திருக்குது. 4 நாள் தான் ஆயிருக்கு. என்ன நிரந்தரமாக இங்கேயே இருக்குமா, இல்லை இப்படியே அங்கேயும் இங்கேயும் ஆடுறதா?
எந்த சிந்தனையும் வராது. அற்புதமா இங்கேயே இருக்க வைத்து தந்துடுறேன். இரு மனதை ஒத்துமையாக்கி கொடுத்துற கலங்க வேண்டாம்.
சரி.
இந்த கனியை கொண்டு போய் இதோடு ஒரு பழம் செய்து சாப்பாடு செய்து எல்லோரும் சாப்பிடலாம், சரியா? இந்த கனியை கூட வைத்துக்கோ, வெற்றி உண்டாகும். கலங்கவே வேண்டாம், சிறப்பா இருக்கும், சரியா?
சரி.